அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. உண்மையாவே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு அடியாருக்கு கொடுக்கப்படுற மிகச்சிறந்த அருட்கொடை தான் ஆரோக்கியம். உண்மையாவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு அடியாருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஆரோக்கியத்தோட அருமை அப்படிங்கிறது நோய்வாய்ப்படுற சமயத்தில் மட்டும்தான் தெரியும் இல்லையா? அதனால் ஆரோக்கியமாக இருக்கிற சமயத்திலேயே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற அடியார்களாக நம்ம மாறணும். ஆரோக்கியமாக இருக்கும்போதே அல்லாஹ் கிட்ட நோயற்ற வாழ்க்கைக்காக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நோய்வாய்ப்பட்டு நோயாளியாக இருக்கும்போதும் நாம் அல்லாஹ் மேலே நம்பிக்கை இல்லாமல் மனம் தளர்ந்துடவே கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் யாருக்கு எந்த அடியாருக்கு பாவங்களை மன்னிக்கணும்னு நாடுறானோ அந்த அடியாருக்கு தான் நோய் நோயை கொடுத்து சோதிக்கிறான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தாலா நமக்கு நோயை கொடுக்குறான், நம்ம நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுறோம் அப்படின்னா அதை பார்த்து அல்லாவே வேதனைப்படுவான். அதனால் அல்லாஹு தாலா நம்முடைய நோய் நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கிற சமயத்தில் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். மாஷா அல்லாஹ். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சமயத்தில் சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருத்தர் எந்த ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிற சமயத்தில் துஆ செய்கிறாரோ அவருடைய துவாவை அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். சுபஹான் அல்லாஹ். ஒரு நோயாளியுடைய துவா மறுக்கவே படாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிற சமயத்தில் இந்த துவாவை காலை மூன்று முறை மாலை மூன்று முறை ஓதிட்டு வர்றது மூலமாக நிச்சயமாக அவருடைய நோய் எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் கண்டிப்பாக ஷிஃபாவாகும் அப்படின்னு அபூதாவுதுல வர்ற ஒரு ஹதீஸ் மூலமாக இந்த துவா நமக்கு கிடைக்குது. அது மட்டும் அல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிற சமயத்துலேயும் நாம் தினசரி இந்த துவாவை வளமையாக நம்பிக்கையோடு ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நமக்கு நிரந்தரமான ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால் பொதுவாகவே இந்த ஒரு துவாவை ஒவ்வொரு முஸ்லீமுமே மனப்பாடம் செஞ்சு வளமையாக ஓதிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது என்ன துவானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஷரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஷரி, லா இலாஹ இல்லா அன்த.
இந்த துவாவுக்கான பொருள் பார்த்தோன்னா, அல்லாஹும்ம யா அல்லாஹ், ஆஃபினி ஃபி பதனி, என்னுடைய உடல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, என்னுடைய செவித்திறனிலே ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஷரி, என்னுடைய பார்வை திறனிலே ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. லா இலாஹ இல்லா அன்த, வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த துவாவுக்கான பொருள். அதாவது யா அல்லாஹ், என்னுடைய உடலிலே ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, பார்வை திறனிலே ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, செவித்திறனிலே ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த துவாவுக்கான அர்த்தமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு வளமையாக ஓதிட்டு வருவோம். நோயற்ற வாழ்வை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நாம் நேசிப்பவர்களுக்கும் நம்மை நேசிப்பவர்களுக்கும் வல்ல அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.